Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெண்டு டீஸ்பூன் கோதுமை வச்சு வெங்காய பக்கோடா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காய பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு டீஸ்பூன் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, பொடியை கட் பண்ணால் ரெண்டு பெரிய வெங்காயம், துருவின இஞ்சி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கட் பண்ண வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் பகோடா நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து, ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. சின்ன ஒரு குழிக்கு ரெண்டு எண்ணெயை சேர்த்து ஒரு கரெக்டாக கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் மிக்ஸ் பண்ணால் சுட்டுடுங்க, அதனால தான் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ கை பொறுக்கிற சூட்டில் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயத்தில் மாவு நல்லா ஒட்டி வருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். நான் ஏற்கனவே எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி பகோடாவாக கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா பகோடாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு வெங்காய பகோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி வெங்காய பகோடா செய்யாமல் இந்த மாதிரி கோதுமை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.